ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இன்னைக்கு வந்து நாள் எப்படி போகுதுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போதான் காலையில் ஆரம்பிச்சிருக்குது. எல்லாரும் டிஃபன் செஞ்சு சாப்பிட்டு நான்வெஜ் எடுப்பீங்க. நாங்கள் வந்து இன்னும் எதுவுமே செய்யலை. இப்போதான் வந்து இங்கே பாருங்க,
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் போட்டால் உங்களுக்கு பிடிக்கிறதில்ல. வெறும் கத்திரிக்காயே பொரியல் செஞ்சால் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேண்டாங்கிறனால ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து வச்சிருக்கிறேன். அதுவும் பாருங்க முளப்பு வந்துருச்சு. இந்த முளப்பு வந்து உருளைக்கிழங்கே செய்யக்கூடாதுங்கிறாங்க. ஆனால் நான் இந்த முளப்பு கிள்ளி போட்டு செஞ்சிருவேன். செய்யலாமா வேண்டாமான்னு சொல்லுங்கள் கமெண்டில். அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா ரசத்துக்கு வந்து தக்காளி வேக வச்சுருக்கேன். அதுக்குள்ளேயும் புளி போட்டு ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி நீ ரசம் வைக்கணும். இன்னைக்கு வந்து உங்கள் அப்பா வேலைக்கு போயிட்டு 3 நாள் கழித்து இப்போ தான் 10 மணி ஆகுன்னு சொல்லி சொன்னாங்க. வரும்போது ஏதாவது நான்வெஜ் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அதுக்குள்ளேயே ஏதாவது செய்யலாமேன்னு செஞ்சுட்டு இருக்கிறேன். அம்மா வந்து பார்த்தீங்கன்னா வேட்டைக்காரன் கோவிலுக்கு வந்து ஒரு கும்பாபிஷேகத்துக்கு வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆராதனை குட்டியும் போகிறோம் போகிறோன்ட்டு அழுதாங்க. ஆனால் ரெடி பண்ணாமையே நான் விட்டுட்டேன். அதனால் லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அம்மா கிளம்பிட்டாங்க. ஆராதனை குட்டி பக்கத்து வீட்டில் விளையாண்டுட்டு இருக்காங்க. சுகாஸ் தான் வந்து வீடியோ அடிச்சுட்டு இருக்கிறது. இன்னைக்கு வந்து வெள்ளை சாப்பாடு வச்சுட்டு அது விசில் வந்து விசிலே அடங்கிடுச்சு. இன்னும் வந்து பொரியல் தான் செய்யணும். ஏன்னா அம்மா வந்து கும்பாபிஷேகத்துக்கு கிளம்புனால இதெல்லாம் கூட்டவே இல்லை. அப்புறம் நான் தான் எல்லாம் கூட்டி விட்டுட்டு எல்லாம் விளக்கு கழுவி அங்கே பாத்திரத்தை காட்டு சுகாஸ் விளக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்திரமெல்லாம் கழுவி வச்சிட்டோமா. அடுத்தது வந்து நம்ம சமையல் செய்ய வேண்டியது தான். ஞாயிற்றுக்கிழமை நாள் அதுவுமா கத்திரிக்காய் பொரியல். இதுதான் வந்து சுகாஸ்க்கு இன்னைக்கு சிக்கன். ஏன் சுகாஸ் அவங்க அப்பா வரும்போது எடுத்துட்டு வந்துடுவா அப்படி என்ன டைம் இருந்தாலும்.
எனக்கு சிக்கன் தான் வேணும், சிக்கன்.
ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாப்பிடணும்ல, பசிக்கும்ல. அவங்க வரக்கு எப்படியோ வந்து நம்ம சமைச்சு மதியமே ஆயிரும்.
இன்னொரு பெருமையை சொல்கிறேன்.
சுகாஸ் பாருங்க லூஸ் மாதிரி பேசுறது பாருங்க.
நான் என்ன பேசினேன்?
மத்தியானம் எட்டோம் மத்தியானம் தான் ஆகு. அப்புறம் என் பெருமைங்கிறது.
இது எனக்கு சிக்கனா?
ஆமாம்,
நான் இது திங்கவே மாட்டேன்.
ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாம். ஏன்னா கத்திரிக்காயே நிறைய இருக்குது.
எனக்கு கத்திரிக்காயே வேண்டாம்,
கத்திரிக்காய் மட்டும் போட்டு தனியாக செஞ்சோம்னா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா?
நல்லாவே இருக்காது. எனக்கு பிடிக்கவே பிடிக்காது கத்திரிக்காவே. நீங்களும் எப்படி தான் திங்கிறீங்களோ?
கத்திரிக்காய் டேஸ்ட் உனக்குன்னு தெரியுது.
ஏன் உருளைக்கிழங்கு டேஸ்ட் உனக்கே தெரியும்.
உருளைக்கிழங்கு தான் எனக்கு பிடிக்கும்.
எனக்கும் உருளைக்கிழங்கு தான் பிடிக்கும். உனக்கு
இந்த கட்டை வாங்கினதுலேருந்து அருகாமனையே யூஸ் பண்ணுறதில்ல, இதுலேயே பழகிடுச்சு எனக்கு. அதுக்கு முன்னாடியெல்லாம் அருகாமனையே தான்.
ஈஸியாக இருக்குதுல்ல, அதனால இதுலேயே கட் பண்ணிக்கிறது.
இப்படி ஒரு சீவி சீவி இப்போ ரெண்டாக கட் பண்ணிட்டா போதும்.
இந்த உருளைக்கிழங்கு வந்து தோல் நீக்கி தானே ஒரு சிலர் செய்வீங்க. நான் தோலெல்லாம் நீக்க மாட்டேங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படியே கட் பண்ணி போட்டு நல்லா கழுவிடுவேன். கழுவிட்டு செஞ்சுக்குவேன். தோல் நீக்கி செஞ்சால் தான் நல்லதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க, எனக்கு தெரியல. அதனால இப்படியே செஞ்சுக்கிறது. தோல் நீக்கி செஞ்சால் நல்லதுன்னா அப்படியே செஞ்சுக்கலாம்.
தோல் இருந்தால் தான் எனக்கு டேஸ்ட்டே வர மாதிரி இருக்கு.
தோல் எடுத்தாவா?
இல்லை, தோல் இருந்தால் தான் எனக்கு டேஸ்ட்டே வர மாதிரி இருக்கு.
ம் ம் இது நம்ம செடியில் பொரிச்ச கத்திரிக்காய் தான். கத்திரிக்காய் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சந்தையிலலாம் போனோம்னா 30 ரூபாய்க்கு ஒரு 4-5 கத்திரிக்காய் தான் கொடுப்பாங்க. அந்த மாதிரி ரேட்டெல்லாம் ஒவ்வொரு டைம் அதிகமாக இருக்கும் கத்திரிக்காய் ரேட் மட்டும்.
அன்றைக்கி நாங்கள் உருளைக்கிழங்கு வச்சு வச்சாமா குட்டி குட்டியாக வந்துச்சு.
அது ரொம்ப துளி துளியூன்னு பொட்டேட்டோ வந்துச்சு.
பொட்டாட்டோ.
பொட்டேட்டோ
இது பிரிஞ்சல்.
பிரிஞ்சால்,
பிரிஞ்சால் இல்லை, பிரிஞ்சல்.
பிரிஞ்சல்னா ஒரு பிரிஞ்சால் தான் ஒரு
ஆமாம், பிரிஞ்சால் இல்லை, பிரிஞ்சல்.
பிரிஞ்சல் பிரிஞ்சால்.
ம் இல்லை, பிரிஞ்சல்.
எது நீங்களே கமெண்ட்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். பிரிஞ்சலா பிரிஞ்சாலான்னு சொல்லுங்க.
பிரிஞ்சாலா? நீ சொல்கிறதா தப்பு. உருளைக்கிழங்கு வந்து potato, tomato, potato, potato, tomato. அம்மா ஸ்டாப் பண்ணிட்டா?
ம் நோ, இது பாருங்க, ஒரே ஒரு கத்திரிக்காயில சொத்தை இருக்கு.
அது நான் வளர்த்துற கத்திரிக்காய்.
அதனால சொத்தையாக தான் இருக்குங்க இல்லையா
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். நீ ஆடு மாடு வேற பிடிச்சி கட்டணும், அதுவும் இன்னைக்கு வேலை. எங்கள் அம்மா கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு நேரத்தில் வந்துட்டாங்கன்னா அவங்க பிடிச்சி கட்டிடுவாங்க.
செடி
இல்லைன்னா அந்த வேலையும் நான் தான்.
நான் போய் செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றுனேம்மா.
ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நடிக்கிறான், நம்பிடாதீங்க.
ஆமாம், எப்பயே கண்டுபிடிச்சிங்க.
இந்த பையன் நடிப்பு. அது ஏன் நல்லா பேசுறதுக்கு அப்படி பேசுற? நல்லா பேசு, நார்மலா பேசு, கத்தக்கூடாது சுகாஸ். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சண்டே வந்து இப்படி தான் போயிட்டு இருக்குது. பார்க்கலாம். அப்படியே இந்த விலாகை வந்து கண்டினியூ பண்ணுறேன். அவங்க அப்பா வந்ததுக்கப்புறம் என்ன எடுத்துகிட்டு வந்தாங்க, என்ன சமைக்கிறோம் அப்படிங்கிறதையும் வந்து நான் விலாக் போடுறேன். எங்களுக்கு வந்து இந்த சண்டே ரொம்ப போரிங்காக தான் போயிட்டு இருக்குது. ஆராதனை குட்டியும் பக்கத்து வீட்டுக்கு போயிடுச்சு. டிவிலையும் வந்து காசு முடிஞ்சிச்சு சுகாஸ்க்கு. ஏன் சுகாஸ்? அதுவும் பார்க்க முடியாது. இன்னைக்கு வந்து ரசம் அண்டு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பாடு இப்போதைக்கு. அதுக்கப்புறம் என்ன சமைக்கிறோன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் செஞ்சுருக்கேன், கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா திடீர்னு அவங்க எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னா வேஸ்ட்டாக போயிடும், சாப்பிட மாட்டாங்க. அதனால கொஞ்சமாக செஞ்சாச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல். இங்கே பாருங்க, தக்காளி புளி ரசம். மிளகெல்லாம் நிறைய போட்டிருக்கேன், மிளகு பூண்டெல்லாம் நிறைய போட்டு வச்சுருக்கேன். நுர கட்டிடுச்சு, நீ ஆஃப் பண்ணிடலாம். கொத்தமல்லி தழை வந்து தூவியாச்சு. இதுதான் இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் சமையல். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல், ரசம், சாப்பாடு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் கமெண்டில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆராதனா குட்டி பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்கு போயிட்டு வரவே மாட்டேன்ட்டாங்க. அவங்கள ஓரியாட்டம் பண்ணி கூட்டிகிட்டு வந்து இப்போ தான் சாப்பாடு ஊட்டி விட்ருக்கோம். அதான் நீங்கள் பாருங்க, அங்கே போயிட்டு வரமாட்டேன்ட்டாங்கன்னு சொன்னோடனே அங்கே பாருங்க இன்னும் ஒரு நடிப்பு பார்த்தீங்களா. சரி, இந்த சாக்லேட் நம்மளே வச்சுக்கலாம், இந்த ஐஸ்கிரீம் நம்மளே சாப்பிடுவோம். தெரியுடா தெரியுடா. யார் தூங்குறாங்க?
அம்மா.
நீ தூங்குறிய?
அம்மா தூங்க.
நான் தூங்குறேனா? தூங்குறதா?
என்ன?
ஓ, நான் தூங்குறதுக்கு அப்புறம் நீ சாப்பிடுவியா? குள்ளப்பாண்டி குள்ளப்பாண்டி குள்ளப்பாண்டி. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்து நல்லா சாப்பிட்டு முடித்தோம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருந்துச்சு. ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ அடுத்தது வந்து மதிய வேலைக்கு வந்து ஆரம்பித்தாச்சு. சாப்பிட்டு முடித்தோடனேயுமே வந்து ஆடு மாடெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு தீன் வச்சுட்டு தண்ணி வச்சுட்டு தீன் போட்டேன். அப்புறம் இப்போ தான் வந்து மதிய சாப்பாட்டு வேலைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இனி அதையும் செஞ்சு முடிச்சுட்டு மறுபடியும் மதியம் சாப்பிட்டு இப்படியே ஒரு நாள் ஃபுல்லாக போயிடும் நம்மளுக்கு. ஞாயிற்றுக்கிழமை ஆனாவே இப்படி தான். நான் வீட்லேயே இருக்கிறனால பரவாயில்ல, இன்னும் வேலைக்கு போயிட்டு வந்துட்டு சில பெண்கள் வந்து இந்த மாதிரி தான் வந்து கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து வீட்டில் இருக்கிறவங்களும் சேர்ந்து வேலை செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். மற்ற நாள் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு சாப்பாடு வேலையும் செய்வாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு வேலையை மட்டும் செஞ்சாங்கனாவே ஒரு நாள் போயிடும். இதில் மற்ற வேலைகளையும் வேறு செய்யணும், ரொம்ப கஷ்டம்தான். நான் வீட்லேயே இருக்கிற எனக்கே இவ்வளோ கஷ்டமாகுது. ஓகே, மதியத்துக்கு வந்து என்னென்ன சமையல்னால் மட்டன் சிக்கன் எடுத்து வந்துருக்குறாங்க, அதை செய்ய போகிறேன். செஞ்சுட்டு அதை அடுத்த விலாகில் வந்து நான் போடுறேன். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். காலையில் என்ன சமைச்சிங்க, மதியத்துக்கு என்ன சமைக்கிறீங்க? ஒரு சிலர் வந்து ரெண்டு நேரத்துக்கு சேர்ந்து ஒரு 11 மணி வாக்கில் சமைச்சிருவாங்க. அந்த மாதிரி செய்கிறீங்களா என்னன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதோட இந்த விலாக் முடியுது. அடுத்த விலாகில் பார்க்கலாம். எப்போ வருது?